ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தருவார் என்றும் இணைப்பு பொருளாதார உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் பிரதமரின் இலங்கை விஜயத்தின் கவனம் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்ட போது இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த விஜயத்தின் போது ஏழு நிறைவு செய்யப்பட்ட கடன் திட்டங்களுக்கான இருபது மில்லியன் டாலர் தொகையை மானியங்களாக மாற்றுவதாக இந்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது இலங்கையின் கடன் சுமையை குறைக்கும் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது நான்கு பில்லியன் டாலர் ஆதரவை அடிப்படையாக கொண்டு இந்த அறிவிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நான்காவது ஆண்டாக இம்முறை இலங்கைக்கு வருகை தருகிறார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டுகளில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற முதலாவது சர்வதேச வெசாக் தினத்தில் இந்திய பிரதமர் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் இலங்கைக்கு வருகை தந்த முதலாவது உலக தலைவராகவும் மோடியுள்ளார். இது நெருக்கடியான நேரத்தில் இலங்கையுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்திய சந்தர்ப்பமாக உள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் நீண்டகால பரஸ்பர பொருளாதார முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் ராமேஸ்வரம் இலங்கையின் தலைமன்னார் இடையே ஒரு புதிய படகு பாதையை நிர்மாணிப்பது தொடர்பிலும் நாகைப்பட்டினத்தை திருகோணமலையுடன் இணைக்கும் பல்துறை பெட்ரோலிய குழாய் திட்டம் தொடர்பிலும் விரிவாக கலந்துரையாடப்படும் என குறிப்பிடப்படுகிறது.